எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வெள்ளை குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வெள்ளை குருமா செய்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு சில் அளவுக்கு தேங்காய், ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு, அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா அப்புறமா இது காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். இதுவே காரம் நல்லாவே இருக்கும். நீங்கள் வேணும்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவை கூட்டி குறைச்சிக்கோங்க. இப்போ இதில் எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இங்கே வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா பட்டை சோம்பு மசாலா இருக்கு இல்லையா, அந்த கரம் மசாலா அந்த பேக்கெட்டில் இருக்கிறத அதை மொத்தமாக அப்படியே ஒன்று கொட்டிக்கோங்க. கொட்டி இதில் நல்லா அதை நல்லா வெடிக்க விட்ருங்க. ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா பெரிய வெங்காயம், நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அந்த மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வதக்கி விட்ருங்க. இது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பழமுமே நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். அதையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு இதில் தான் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்ருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறமா இந்த தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப மசிய வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம இதை குக்கரில் தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தேங்காய் பேஸ்ட்டு, அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் அந்த மிக்ஸி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு, அதாவது உங்களுக்கு குருமாவோட கன்சிஸ்டன்சி தேவையான அளவு நீங்கள் தண்ணியை விட்டுட்டு குருமாவுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு குக்கரில் சும்மா ஒரு விசில் நீங்கள் வச்சா போதும். இதில் வந்து வேகிறதுக்கு நம்ம காய்கறி எதுவுமே கொடுக்கல. ஆனாலும் இந்த வெங்காயம் அந்த அப்புறம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வந்துட்டு அந்த தேங்காய் பேஸ்ட்டில் இருக்க பச்சை வாடையெல்லாம் போய் பாருங்கள் எண்ணெய் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்திருக்குன்னு. ரொம்ப சூப்பரான வாசனையாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து காரப்பொடி எதுவுமே போடக்கூடாது, அப்படின்னா தான் இது வெள்ளையாக இருக்கும். ஸோ அதனால் பச்சை மிளகா காரம் மட்டும்தான், மிளகு போட்டிருக்கோம், அந்த மிளகு காரம் மட்டும்தான். இன்னும் நல்லா ஒயிட்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் மிளகு கூட கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் இடியாப்பம், ஆப்பம் இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஈவன் சப்பாத்தி கூட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.